Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெய்ட்லாஸ் சேலஞ்சோடைய 22வது நாள் வீடியோ பார்க்குறோம். மார்னிங் எப்பயும் போல் வந்து ஜீரக வாட்டர் வந்து நான் குடிச்சிட்டேன். நீங்களும் பார்த்தீங்கன்னா வீடியோவில் காட்டலன்றதுக்காக குடிக்காமல் இருக்காதீங்க. மார்னிங் எழுந்த உடனே ஒன்று சுடு தண்ணி, இல்லை ஜீரக வாட்டர், இல்லைனா வந்து நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு வச்சுருந்தா அதை வந்து சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிக்கிறது, இல்லை லெமன் வித் ஹனி, இந்த மாதிரி வந்து நீங்கள் என்ன வேணாலும் குடிக்கலாம். லெமன் இஞ்சி கொதிக்க வச்சு அது கூட லெமன் பிசைஞ்சு அந்த மாதிரியும் குடிக்கலாம். நிறைய விதம் இருக்குது நம்ம வந்து. ஆனால் மார்னிங் ஏதாவது ஒரு ட்ரிங்க் கண்டிப்பாக எடுத்துக்கணும். இப்போ நான் என்ன தோசை ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொண்டக்கடலை நைட்டே ஊற வச்சுட்டு அது கூட பாசிப்பயிறு, முளை கட்டின பாசிப்பயிறு, மிளகு, ஜீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் சேர்த்து நான் வந்து அரைச்சிக்கிட்டேன். அது கூட ஒரு கரண்டி அளவுக்கு நார்மல் தோசை மாவு வந்து மிக்ஸ் பண்ணி நான் தோசை ஊற்றி சாப்பிட்றேன். இது பார்த்திங்கன்னா எனக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதுதான். இப்போ நான் வந்து எங்கே சாரீ கட்டு ரெடி ஆகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஒரு 3 நாளாக கூப்பிட்டுட்டே இருக்கா. நான் என்னாலையும் வந்து சரியாக போக முடியல. ஏன்னா வீடியோ போகிறதுக்கே ரொம்ப லேட் ஆகிடுது அப்படின்றதால 11 மணி 12 மணி ஆனதுக்கப்புறம் வெயிலில் எங்கே போகிறது, அவளுமே 3 மணிக்கு ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை கூப்பிட வந்துடுவா. அதனால் வந்து இதுக்கப்புறம் போயிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிகிட்டே போகிறதில்ல. பட் நேற்று வந்து என்னை அவள் கொஞ்சம் கழுவி ஊற்றிட்டா, நீ ஒரு 50 ரூபா பெட்ரோல் போட்டு வர்றதுக்கு பால் மாறிட்டு வரமாட்டேங்க ரெடி அப்படின்னு சொல்லிட்டா. இதுக்காகவே நம்ம கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி போகிறது போகிறோம், சாரீ கொண்டு போகலாம், ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி பேசிக்கிட்டே வந்து கட் பண்ணி அவளும் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கா ரெகுலராக. நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொஞ்சம் ரொம்ப நாள் ஆகுதா, அதுவும் லைனிங் ப்ளவுஸ்லாம். சரி கொஞ்சம் ஏதாவது டவுட் இருந்தால் அவகிட்ட கேட்டு அதை கட் பண்ணி வாங்கிட்டா நம்ம வந்து இங்கே ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 சாரியுமே கொண்டு போகிறோம். போகிற வழியில் லைனிங் வாங்கிட்டு கிளம்ப வேண்டியது தான். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் நீங்கள் வந்து ஏதாவது வெய்ட்லாஸ் ட்ரிங்க்ஸ் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. நான் என்னுடைய வீடியோஸில் வந்து நிறைய நான் சொல்லியிருக்கேன். அதுதான் சொல்கிறேனே, நைட்டே நீங்கள் வந்து ஜீரகத்தை ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதை மார்னிங் வந்து அது கூட இஞ்சி போட்டு பட்டையும் போடலாம். நம்ம சுருள் பட்டை இருக்குது இல்லைங்களா, அது இஞ்சி ஜீரகம் இது எல்லாத்தையும் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் ஒரு ஆஃப் லெமன் அதில் பிசைஞ்சு விட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இனிப்புக்காக வந்து நீங்கள் தேன் வேணாலும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் நம்ம டீ காஃபி குடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி குடிச்சிக்கோங்க. ஒரு கிளாஸ் ஃபுல்லாக, கொஞ்சம் பெரிய கிளாஸாகவே எடுத்துக்கோங்க. இது வந்து ரெகுலராக எடுத்துட்டால் கண்டிப்பாக சூப்பராக வெய்ட்லாஸ் ஆகும். நான் இதை வந்து பல வருஷமாக நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டேன். இது என்ன அரிசி காமிக்கிறேன்னா வரகு அரிசி தான். சரி அங்கே போயிட்டுமே டயட் வந்து நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் அரிசி எடுத்துகிட்டு போகிறேன் மதியம் லஞ்சுக்காக. ஏன்னா நான் அங்கே தான் சாப்பிடுவேன். அங்கே சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த ரைஸ் சாப்பிட்ருவேன் போதேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரைஸ் அரிசி மட்டும் கொண்டு போகிறேன். அங்கே போயிட்டு நான் வந்து சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்திங்கன்னா லைனிங் வாங்கிட்டு கிளம்பிட்டேன். இது ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா, உங்களுக்கு தெரியும். இது இங்கேருந்து ஒரு 6-7 கிலோமீட்டருக்குமே ஃபாரஸ்ட்டு தான். இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஆனால் வந்து வண்டிங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கும். நான் பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே தான் போகணும். இங்கேருந்து மருவத்தூர்லேருந்து வந்தவாசி ரோடு, வந்தவாசி ரோட்லேருந்து கொஞ்சம் பிரிஞ்சு போகணும். இது பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கிட்ட வந்துட்டேன் நான்.
வந்துட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக அழகாக பூ வச்சுருக்கா. கனகாமரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எப்போ வந்தாலுமே கனகாமரம் மல்லி ரெண்டுமே பறிச்சுட்டு போவேன். மல்லி வந்து இன்றைக்கி இல்லை, ஏன்னா இப்போலாம் சீசன் கிடையாது, அதனால் வைக்கல. இது வந்து அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற ஊஞ்சல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எப்போ போனாலும் ஊஞ்சலில் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்ருப்பேன். அதுதான் அவளுடைய டெய்லர் மிஷின். நான் எப்படியோ கொஞ்சம் நேரம் பேசி இருந்துட்டு அதுக்கப்புறம் மதியம் லஞ்சுக்கு வந்து நிலத்துக்கிட்ட போயிட்டு நாங்கள் வந்து முருங்கைக்கீரை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்தோம். பறிச்சுட்டு வந்துட்டு அவளுக்கு வந்து பொரியல் பண்ண தெரியாது, அதனால் வந்து சரி நானே பண்ணுறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து சாதம் எனக்கு ஒலை வச்சுட்டு அதுக்கப்புறம் அது அரிசி வந்துட்டுருக்கு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சுடு தண்ணி குளிக்கிறதுக்காக அவள் போட்டிருக்கா. அப்புறம் நான் வேர்க்கடலை வறுத்து பொரியல் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு அடுத்து சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் இப்போ ஒன்றா உட்காந்து சாப்பிட போகிறோம். என்ன சாப்பாடு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அவள் வீட்டில் என்ன சமைச்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்காக லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிருக்கா மார்னிங். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பூண்டு போட்டு வெந்தயம் போட்டு இது வந்து குழம்பு வச்சுருக்கா. அப்புறம் ஒயிட் ரைஸ். இது பார்த்திங்கன்னா வந்து நான் வடித்த இப்போ சாதம். அப்புறம் கீரை பொரியல், முருங்கைக்கீரை வேர்க்கடலை போட்டு பொரியல், அப்புறம் ரசம். இதுதான் வந்து இன்றைக்கி லஞ்சுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து சூப்பராக சாப்பிட்டு முடிக்க போகிறோம். அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு இந்த ஒயிட் ரைஸ் சாப்பிட்டாதான் நீ எப்படி இந்த ரைஸு சாப்பிட்ற அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தா. அவள் ரொம்ப ஸ்லிம்மாக இருப்பாள். அவளுக்கு என்ன சாப்பிட்டாலும் உடம்பு வெயிட்டு போடவே போடாது. பட்டு என் உடம்புக்கு இவ்வளோ தாண்டி சாப்பாடா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தா ரொம்ப நேரமாக. இவ்வளோ தாண்டி சாப்பாடு, இது வந்து சாப்பிட்டு எனக்கு பழகிடுச்சு, டேஸ்ட்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிடுச்சு. ஏன்னா புதுசாக சாப்பிட்றவங்களுக்கு வந்து அது கஷ்டமாக தான் இருக்கும் அந்த சாப்பாட்டிலேருந்து இது மாறுறதுக்கு. பட் சாப்பிட்டு பழகிட்டோம்னா அது நமக்கு ஈஸியாக தான் இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா நான் கீரை தான் நிறைய வச்சுக்கிட்டேன். சாதம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து நான் அந்த பூண்டு குழம்பு அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வச்சுருந்தா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் ரசம் ஊற்றியும் சாப்பிட்டுக்கிட்டேன். அதுலேயுமே நம்ம ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாமே நார்மல் ரைஸ் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்லாம். இது பார்த்திங்கன்னா கிளம்பும் போது ஒரு 3 மணி இருக்கும். அந்த டைமில் வந்து சரி காஃபி போடலாம் அப்படின்ட்டு.
இதெல்லாம் அப்படியே டப்பாவோட வாங்கிட்டு வந்ததாடி?
ஆ ஆமா.
பாக்ஸோட விற்கிறது, பாக்ஸோட விற்கிறது.
ஆமா, அப்படிதான் வாங்கிட்டு.
ம். இல்லை, கேமராவை பார்த்துட்டு பயந்துட்டு ஓடுவாங்க இல்லையா, அது இதுதான். ம். இரு, ஒரு காலத்துக்கு அப்புறம், ஆ ஒரு காலத்துக்கு அப்புறம் ஒரு செல்ஃபி கிடைக்குமான்னு கேட்டு வருவடி, இருடி. ஆமாம், என்கிட்ட ஃபேமஸ் ஆனவங்க.
கேக்கடி.
கொஞ்சோண்டு ஒரு செல்ஃபி. ஏ எங்க பாரு, இங்க பாருங்க கேட்பேன் நான்.
அப்படியே ரெண்டு பேரும் கலாய்ச்சி பேசிக்கிட்டே அவள் வந்து கேமரா பார்த்து கொஞ்சம், ஏன்னா புதுசாக இந்த மாதிரி மீடியாவில் காமிக்கணும் அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து பயம் இருக்கும் இல்லையா, அதனால் அவளுக்கு அந்த கேமராவில் பார்த்தாலே பயம். சரிடி நீ வராத, நான் உன்னை எடுக்கலை அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் பரவாயில்லடி, காமிச்சா காமிச்சுக்கோடி, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காஃபி கிட்ட வந்து வாங்கிட்டு தான் போனா. என்னன்னா வந்து மீடியா அப்படின்றத வந்து ஒரு பயமுறுத்தி வச்சுருக்காங்க. அதனால் பாருங்க பயந்துட்டு ஓடுறா. அதுக்கப்புறம் நாங்கள் காஃபிலாம் குடிச்சிட்டு இது ரெண்டு பேரும் வந்து கிளம்பிட்டோம் ஸ்கூலுக்கு. நாங்கள் ஒரே வண்டி தான், அவள் வண்டி வந்து ஸ்கூல்கிட்ட இருக்குது. அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே வண்டியில் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கோம். போயிட்டு பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்ப வேண்டியது தான். இவ இவ்வளோ தூரம் தான் தினமும் வந்து போகிறா. உண்மையாகவே எனக்கெலாம் இருந்தால் ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்கும். அவள் எப்படியோ வந்து மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து பிள்ளைங்களை இவ்வளோ தூரம் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கா. அப்புறம் கூப்பிட்டு வந்தோடனே பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து காது வலி, ரொம்ப காது வலி, ஃபீவரு. படுத்து தூங்கிட்டா நல்லாவே. அதுக்கப்புறம் எழுந்து செம அழ, காது வலிக்குதுமா வலிக்குதுமான்னு சொல்லிட்டு எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பாப்பா வந்து டியூஷன் கிளம்பிட்டா, ஹிந்தி டியூஷனுக்கு. எனக்குமே கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப தலைவலி, தாங்க முடியாதால எக்ஸ்ட்ரீம் தலைவலின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்துடுச்சு. அதுக்கப்புறம் என்னால் சமைக்கவே முடியாதுடா, என்னால் ரொம்ப எந்திரிக்க முடியல அப்படின்னு சொன்ன பார்த்து பாப்பாவே பார்த்தீங்கன்னா வந்து தக்காளி தொக்கு வச்சுருந்தா. உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக வச்சுருந்தா பாப்பா. இவளுக்கு வந்து சாப்பிடவே முடியல, ரொம்ப அழுதுகிட்டே இருக்கா. என்னால் முடியலம்மா முடியலம்மா அப்படி சாப்பிட முடியலம்மான்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்கா. எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பட் சாப்பிட்டா தாண்டா உன்னால் வந்து அந்த வலியை கூட தாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட் போட்டு விட்டேன். அதுக்கப்புறம் டேப்லெட் போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து கொஞ்சம் அவள் வந்து எப்படின்னா ரொம்ப டல்லாக இருந்தால் அப்படியே அழுக ஆரம்பிச்சிடுவாள். நல்லா இருந்தால் அதை பார்த்துங்க. ஏன்னா அவங்க அப்பா வந்தோடனே 3 பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி ஃபுல் டே வந்து எனக்கு இப்படி தான் போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்ஸும் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து நாளைக்கு இன்னும் நிறைய டிப்ஸோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.